திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, வாக்கிய முறைப்படி சனி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். சனி பயிற்சி அப்படிங்கிறது திருக்கணிதம், வாக்கியம், நிறைய பஞ்சாங்கங்கள் உண்டு. நாம் இப்போ பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, வாக்கிய முறைப்படி எப்படி இந்த சனி பயிற்சி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக திருக்கணிதம் அப்படிங்கிறது திருத்தி எழுதப்பட்ட பஞ்சாங்கம் அப்படிங்கிற ஒரு விதி உண்டு. வாக்கியம் அப்படிங்கிறது வாக்கால சித்தர்களால சொல்லப்பட்ட ஒரு முறை அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உண்டு. இப்போ நாம சித்தர்களால சொல்லப்பட்ட இந்த வாக்கிய முறைப்படி தான் சனி பயிற்சி அப்படிங்கிறது டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி பயிற்சியாக போறார். அதனுடைய பலன்கள் என்ன, அதற்கு முழுமையாக நாம என்ன மாதிரி வழிபாடுகளும் செய்யலாம் அப்படிங்கிறதையும் நாம இந்த சேனல்ல பார்க்கலாம். மிதுன ராசிக்குண்டான சனி பகவானுடைய பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மிதுன ராசி அப்படின்னாலே அஷ்டமச்சனி, கண்டச்சனி இதெல்லாமே படாத பாடுபடுத்திருக்கும். இடையில ராகு கேது வேற அதே டைம்ல இருந்தாங்க. இவர்கள் எல்லாமே விட்டு விலகிட்டாங்க. இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் இடைஞ்சல் இருந்துகிட்டே இருந்தது. இப்போ டோட்டலா வாக்கிய முறைப்படி மிதுன ராசியை விட்டு சனி பகவான் விலகுகின்றார். அப்போ மிதுன ராசிக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படிங்கிறது நீங்க எடுத்துக்கலாம். ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுல சனி பகவான் இருக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு எட்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருப்பது பூர்வீக சொத்துக்கள், அப்பா மூலமாக உதவிகள், இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்க கஷ்டங்கள் எல்லாமே பறந்து போய் நிம்மதியா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். எந்த அளவுக்கு நீங்க கீழே விழுந்தீங்களோ அதே போல பிரம்மாண்டமா எழுந்து வரக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக இந்த வருடம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த இரண்டரை வருட காலங்களும் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் வருமே தவிர, ஏன்னா ஒன்பதுல சனி இருந்தா பூர்வீகம் சார்ந்த சொத்து பிரச்சனைகள் வரும், பங்காளி உறவுகள் சார்ந்த சொத்து பிரச்சனைகள் வரும், நண்பர்களுக்குள்ள உறவினர்களுக்குள்ள சொந்த பந்தத்துக்குள்ள கொஞ்சம் பிரச்சனைகளும் ஏற்படுத்தி கொடுப்பார். இது மட்டும்தான் ஒரு மைனஸே தவிர மற்றபடி வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. தீர்த்த யாத்திரை, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட அறிவு இப்பவே நிறைய கொடுத்திருப்பார். உயர்கல்வி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் இதெல்லாமே உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய ஒரு அமைப்பு. கோவில் கட்டுமான பணிகள், ஒரு நல்ல குரு அமையிறது, அந்த குரு மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைப்பது, இதெல்லாமே நிச்சயமா நடக்கும் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு. இப்ப மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் எட்டாம் வீ ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் பொழுது, ஏன்னா எட்டாம் வீடு அப்படிங்கிறது ஏழுக்கு இரண்டாம் வீடு. அப்போ மனைவிக்கு குடும்பம் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்ப அதுல கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் இது எல்லாமே நிச்சயமா குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால பயப்படாம இருக்கலாம். பொதுவா இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மன திருப்தி அப்படிங்கிறது இல்லாம இருக்கும். இப்போ நீங்க இந்த பதிவை பார்த்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக ஒரு மன திருப்தி ஏற்பட்டிருக்கும். இப்ப சனி பகவான் இருக்கும் இடத்தை கொடுப்பார், பார்க்கும் இடத்தை கெடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. சனி பகவான் முதல் மூன்றாம் பார்வையா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்ப்பார். அப்ப லாபங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் பின் உங்களுக்கு ஒரு நிவர்த்தி அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுப்பார். கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது ஒரு தடை தாமதத்தை கொடுத்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு ஓரளவு நல்ல பலன்களை தான் நிச்சயமா கொடுப்பார். அடுத்தது உங்களுடைய ஏழாம் பார்வையாக மூன்றாம் வீட்டை பார்ப்பார். அப்ப மூன்றாம் வீட்டை பார்க்கும் பொழுது நம்ம வந்து சொல்லியிருந்தோம், ஒன்பதாம் வீட்டுல இருந்தா பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சொத்து பிரச்சனைகள் வரும்னு சொல்லியிருந்தேன். இந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறது சகோதர உறவை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ உங்களுக்கு சகோதரர்கள் மூலமாக பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது தைரியம், விஜய வீரிய ஸ்தானம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தைரியம் குறையும். எதா அதாவது ஒரு மனசு திருப்தியே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், நடக்கிறத தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். கொஞ்சம் தைரிய குறைவையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அது சனி பகவான் பத்தாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்ப்பார். ஆறாம் வீடு அப்படிங்கிறது உங்களுடைய வேலையை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்ப வேலையில ஏதாவது ஒரு வம்பு வழக்குகள் வரலாம், மேல் அதிகாரிகள் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுக்கலாம், இதெல்லாமே இருக்கும். இதுல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏதாவது ஒரு கடனோ நோயோ ஏதாவது ஒன்று வந்துகிட்டே இருக்கும், அல்லது கடன் வாங்கி தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா ராகு பத்துல இருக்கும்பொழுது ஏதாவது ஒரு தொழிலை கொடுத்தே தீரணும் அப்படிங்கிறது விதி. பத்தில் ராகு இருந்தால் பல தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அப்போ உங்களுக்கு சனி பகவானும் ஆறாம் வீட்டை பார்க்கறதுனால கடன் வாங்கியாவது தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்து உங்களுடைய தொழில் ஸ்தானம் நல்லா இருந்தா மட்டும் சொந்த தொழில் பண்ணுங்க. இல்லைன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்க இந்த உத்தியோகம் சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்புல ஏற்படுத்தி கொடுப்பார். அதை வந்து நம்ம கடந்து செல்வது என்பது ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்கும். பொதுவா மிதுன ராசிக்கு இந்த ஐந்து வருட காலங்கள் பட்ட கஷ்டங்கள் இந்த அளவுக்கு இருக்காது இப்போ அப்படிங்கிறத முழுமையான உண்மை. ஆஹ் வேலை தடைகள் எல்லாமே இருந்தாலும் கூட பூர்வீக பிரச்சனை, அப்பா அம்மா பிரச்சனை, சொந்த பந்த பிரச்சனை, வாழலாமா, நாங்க நிறைய பேர் வந்து எனக்கு உயிர் இருக்குமா, நான் வாழ்வனா அப்படின்னு சொல்லி அழு அழுகாத குறைய எல்லாம் பேசிட்டு போன அமைப்பு எல்லாமே இருக்காங்க. ஆனா அது எல்லாமே இப்ப எல்லாமே மறைஞ்சிரும். இது வந்து பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு. அதனால பயப்படாம இருக்கலாம். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தூசியாக பறக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இனி வரக்கூடிய அமைப்பு உண்டு. மிதுன ராசிக்கு ஒரு எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் இந்த சனி பயிற்சி நல்ல பலன்களை தான் கொடுக்க போகின்றார். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.